நெய்வேலி இரண்டாவது அனல் மின் நிலையம் முன்பு ஒப்பந்த தொழிலாளர்கள் தர்ணா போராட்டம். Cuddalore மாவட்டம் நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் பங்கர் பகுதியில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு எவ்வித சலுகையும் வழங்கப்படவில்லை எனவும் ஏஎம்சி தொழிலாளராக மாற்றக்கோரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இரண்டாவது அனல் மின் நிலையம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் போனஸ், அரியர் உள்ளிட்ட சலுகைகளும் வழங்கப்படவில்லை எனவும் கன்வேயர் பெல்ட் ஓடும் போது அருகில் நின்று வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்படுவதாகவும் பாதுகாப்பு குறைபாடுகள் உள்ளதாகவும் அதிகாரிகள் தரைக்குறைவாக தொழிலாளர்களை பேசுவதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நெய்வேலியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் அப்புறம் அவங்களுக்கு தேவைப்படும் போது திருப்பி.
அனல் மின் நிலையம் லாபத்திலே ஏங்குவதற்கு காரணமாக இருந்த நான் தொழிலாளியை, ஒப்பந்த தொழிலாளியை ஏஎம்சியாக மாற்றம் செய். என்எல்சி நிர்வாகமே, நிர்வாகமே, அனல் நிலைய நிர்வாகமே, பத்தாண்டு ஓனாய் உழைத்த, பத்தாண்டு ஓனாய் உழைத்த நான் எம்சி தொழிலாளியை ஏஎம்சியாக மாற்றம் செய். மாற்றம் செய், மாற்றம் செய், மாற்றம் செய், மாற்றம் செய், நான் எம்சி தொழிலாளியை ஏஎம்சியாக மாற்றம் செய். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.